வணக்கம், dollar city news. வீட்டில் இருந்தபடியே அழகாக ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணால் easy யாக எப்படி சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத கோவை shivani மேடம் உங்களுக்கு இலவசமாக சொல்லித்தரக்கு ரெடியாக இருக்காங்க. இந்த வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. உங்ககிட்ட ஒரு கம்ப்யூட்டர் இல்லைன்னா ஒரு லேப்டாப் இருந்தால் பெட்டர். அழகாக வந்து டெய்லி ஒரு 1 hour spend பண்ணுங்கள். free class தான். அதில் வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எப்படி ஏர்ன் பண்ணுறது, அதாவது எப்படி சம்பாதிக்கிறது, share market னா என்ன, அது எப்படி செயல்படுது, எப்படி அதை அப்ரோச் பண்ணுறது, பேசிக் நாலேஜ் என்ன வேணும் உங்களுக்கு, அடிப்படை தகவல்கள், அதே மாதிரி தேசிய பங்குச்சந்தை, மும்பை பங்குச்சந்தைன்னா என்ன, இது எல்லாமே ஃப்ரீயாக சொல்லித்தராங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க, ஃப்ரீயாக சொல்லித்தராங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு இதில் நீங்கள் ஈடுபட்டு பணம் சம்பாதிக்கலாமா வேணாமா நீங்கள் தான் தீர்மானிக்கணும். online மூலமாக, வெபினார் class மூலமாக இந்த free ட்ரைனிங் அவங்க கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப வருஷமாக கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் இவங்க மூலமாக இந்த பயிற்சி எடுத்துக்கிட்டு நல்லா சம்பாரிச்சிட்ருக்காங்க. share market டில் பார்த்தீங்கன்னா குறைந்த முதலீட்டில் எந்த அளவுக்கு சம்பாதிக்கலாம், எப்படி சம்பாதிக்கலாம், தினமும் எப்படி சம்பாதிக்கலாம். இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுங்களா? யாரையுமே நீங்கள் நம்ப வேண்டியதில்லை. நீங்களே தான் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க, நீங்களே தான் பயிற்சி எடுத்துக்க போகிறீங்க, நீங்களே தான் வந்து பணம் சம்பாதிக்க போகிறீங்க. இடையில புரோக்கர், கமிஷன் எதுவுமே இல்லை. அதெல்லாம் உங்களுக்கு வந்து அந்த சூட்சுமங்கள் எல்லாமே அவங்க சொல்லி கொடுத்துருவாங்க. எவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணணும், டெய்லி ஒர்க் பண்ணணுமா, வாரம் ஒரு தடவை ஒர்க் பண்ணணுமா, எல்லா டீட்டெயில்ஸும் அதில் வந்துடும். சரிங்களா? ஸோ தாராளமாக நீங்கள் வந்து கோவை shivani மேடத்தை கான்டாக்ட் பண்ணிக்கங்க. இந்த வகுப்பில் பார்த்தீங்கன்னா 25-30 பேர் தான் சேர்த்த முடியும். 25 to 30 members மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் முன்பதிவு பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் உங்களை அவங்க ஆட் பண்ணிக்குவாங்க, உங்களை சேர்த்திக்குவாங்க. சரிங்களா? இது வந்து 30 டேஸ் தான் அந்த பயிற்சி வகுப்பு. 30 நாட்களில் நீங்கள் பயிற்சி எடுத்துட்டீங்கன்னு வைங்களேன், தினமும் வருமானம் பார்க்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் வந்து டெவலப் ஆயிடுவீங்க. ஓகேவா? உங்களுக்கு மினிமம் 18 வயசு ஆயிருக்கணும். ஆண்கள், பெண்கள், திருநங்கைகள், திருநம்பிகள் யார் வேணாலும் இந்த கிளாஸில் கலந்துக்கிட்டு பணத்தை அழகாக சம்பாதிக்கலாம். நேர்மையான ஒரு வழிமுறை பயன்படுத்திக்கங்க. இலவச விழிப்புணர்வு பயிற்சி வகுப்பில் கலந்துக்கிட்டு சக்ஸஸ் பண்ணுறதுக்கு எங்களுடைய வாழ்த்துகள். 8428428132 தமிழில் சொல்கிறோம், 842-842-8132. நோட் பண்ணிட்டீங்களா? All the best. அடுத்தது, இதுவும் வீட்டிலேருந்து பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு business தான். சின்ன சின்ன லாபங்கள் மூலமாக டெய்லி உங்களுக்கு ஒரு income வர ஆரம்பிச்சிடும். madurai hemalatha மேடம் இந்த வாய்ப்பை உங்களுக்கு வழங்குறாங்க. ஏற்கனவே வந்து இந்த மூலிகை நாப்கின் மூலமாக தமிழ்நாடு முழுக்க இவங்க ரொம்ப ஃபேமஸ். நிறைய பேர்த்துக்கு வந்து வீட்டிலேருந்து business பண்ணி ஏர்ன் பண்ணுறதுக்கு, சம்பாதிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ அவங்களோட அடுத்த தயாரிப்பு இந்த ஒட்டகப்பால் சோப்புன்னு அறிமுகப்படுத்தினாங்க 2 நாளைக்கு முன்னாடி. இப்போ புதுசாக வந்து eucolyptus soap, அதாவது பெரியவங்களுக்கும் சரி சின்னவங்களுக்கும் சரி மருத்துவ குணம் வாய்ந்த இந்த சோப்பை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உடம்புக்கு நல்லது, மனசுக்கு நல்லது, நல்ல கமகமன்னு இருக்கும் அந்த சோப்பு. குறிப்பாக குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா குளிக்க வைக்கும்போது இந்த soap போட்டு குளிக்க வச்சிங்கன்னா குழந்தைங்க நல்லா தூங்குவாங்க. குழந்தைங்க தூங்க தூங்க ரொம்ப ஆரோக்கியம் ஜாஸ்தி. சின்ன குழந்தைங்க, பச்சிளம் குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா தூங்கணும் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லுவாங்க.
ஸோ அதே மாதிரி பெரியவங்களுக்கும் இந்த மூட்டு வலி, முதுகு வலி இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் eucolyptus soap போட்டு தேய்ச்சி அவங்க குளிக்கும்போது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க madurai hemalatha மேடம். அது மட்டும் இல்லை, இந்த soap வாங்கி நீங்கள் வந்து உங்கள் ஏரியாவில் கூட சின்ன சின்ன லாபம் வச்சு நீங்கள் விற்கலாம். அதுக்கும் இந்த மேடம் சப்போர்ட் பண்ணுறாங்க. eucolyptus soap அப்படிங்கிறது ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு soap. easy ஆக எல்லா பக்கமும் வந்து ஒரு கெமிக்கல் மாதிரி இது கிடைக்காது. இது இயற்கை முறையில் தயாரிக்கிறதுனால இது வந்து நீங்கள் இவங்ககிட்ட ஆர்டர் பண்ணி தான் வாங்க முடியும். ஸோ தாராளமாக நீங்கள் வந்து ஒரு business வாய்ப்பாகவும் இதை பயன்படுத்தலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் வாங்கி பயன்படுத்தும் போது உங்களுக்கு தெரியும், மற்ற soap இது வரைக்கும் பயன்படுத்தினதுக்கும் இவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற, இவங்க தயாரிக்கிற இந்த சோப்பை நீங்கள் பயன்படுத்துறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மட்டும் இல்லை, நிறைய soap பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய business வாய்ப்புகளும் நிறைய பேருக்கு உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. 9489631353 தமிழில் சொல்கிறோம், 9489631353 நோட் பண்ணிக்கோங்க. madurai hemalatha மேடம் இந்த மாதிரி நிறைய சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கனால நிறைய அவார்ட்ஸ்லாம் வாங்கிட்டு இருக்காங்க madurai யில். ஸோ தொடர்ந்து அவங்கள கான்டாக்ட் வச்சுட்டிங்கன்னா பிஸ்னஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் income அழகாக உயர்ந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு இந்த செய்திகள் நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், வேலை தேடிட்டு இருக்கிறவங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இதை share பண்ணுங்கள். அவங்களுக்கும் வீட்டிலேருந்து business பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அடுத்த வீடியோவில் என்னென்ன குட்டி குட்டி business இருக்குது, என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற தகவல்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. அது உங்கள் மொபைலுக்கு மிஸ் ஆகாமல் தவறாமல் வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.